அவிசுவாசம் மறக்கிற குணமுள்ளதாக இருக்கிறது. அவிசுவாசம் உள்ளவர்கள்ட்ட கர்த்தர் செய்ததெல்லாம் சுலபமாய் மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று. வெட்டாந்தரையில் நடக்கிற போல அவர்கள் ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார். அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது, அவர்கள் ஒருவனும் மீந்திருக்கவில்லை. அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். பாடினாங்களா இல்லையா? சிவந்த சமுத்திரத்தை கடந்த உடனே தம்புரு எடுத்துக்கொண்டு மிரியாம் மற்றும் சகோதரிகள் சகோதரர்லாம் சேர்ந்துக்கிட்டு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமே நடக்கிறது. பாடி துதிக்கிறார்கள். அவருடைய துதியை பாடினார்கள். 13ஆம் வசனம். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை எல்லாம் சொல்லுங்க மறந்தார்கள். பாடினாங்க. எவ்வளோ நாளைக்கு வந்தது அது? 3 நாள் தான். வெறும் 3 நாள் கன்வென்ஷன் மாதிரி முடிஞ்சிருச்சு கடகடன்னு. அந்த 3 நாளைக்கு அப்புறம் திருப்பியும் பழைய புத்தி வந்துருச்சு. 3 நாளைக்கு அப்புறம் தண்ணி தாகம் எடுத்த உடனே தண்ணி கொடுக்கலாம் பாரு என்ன பண்ணுறோன்னு நிற்கிறாங்க. அட தண்ணியே கடக்க பண்ணாரு, சிவந்த சமுத்திரத்தையே கடக்க பண்ணுன தேவன் தண்ணி தர்றது அவ்வளோ பெரிய விஷயமா செய்வார் கர்த்தர். கர்த்தர் எவ்வளோ சுலபமாக செஞ்சார் பாருங்க. ஒரு மரத்தை வெட்டி தண்ணியில் போடுனாரு, அது மதுரமானதாயிற்று, கசப்பான தண்ணீர். அவ்வளோ சிம்பிளாக பண்ணிட்டாரு. இதை அவங்க பெரிய இஷ்யூ ஆக்கி தண்ணி கிடைக்கலாம் பாரு இப்போ என்ன பண்ணுறோன்னு நிற்கிறாங்க, முறுமுறுத்து கொண்டு நிற்கிறாங்க. அதான் சொல்லியிருக்குதுங்க, சீக்கிரமாக அவருடைய கிரியை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வனாந்திரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்திர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். 21ஆம் வசனம். எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திர தண்டையிலே பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகராகிய தேவனை எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்தார் அவர், ஆனால் மறந்துட்டாங்க. அவிசுவாசத்தின் குணம் இது. அடுத்தது, அன்பிலீஃப் is unthankful. அவிசுவாசம் என்கிறது நன்றியற்றதா இருக்கிறது, நன்றி இல்லை. விசுவாசம் நன்றி செலுத்துகிறது, ஸ்தோத்திரம் செலுத்துகிறது. பிலிப்பியர் 4:6 என்ன சொல்லியிருக்குது? ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்ப விண்ணப்பங்கள் தேவையை பற்றி ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது கூட ஒரு உண்மையான விசுவாசி எப்படி சொல்லுகிறான்? ஸ்தோத்திரத்தோட கூட. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, don't be anxious about anything but make your request known unto God with prayer and thanksgiving என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெபத்தினாலே தேவனுக்கு அதை தெரியப்படுத்துங்க உங்க தேவைகள்னு சொல்ல, ஜெபத்தோடு ஸ்தோத்திரத்தோடைய கூடிய விண்ணப்பத்தோடு உங்களுடைய தேவைகளை தெரியப்படுத்துங்க. அப்போ விசுவாசி ஜெபிக்கும் போதே என்ன பண்றான்? அதுலேயே என்ன பண்ணிடுறான்? தேங்க்ஸையும் ஆட் பண்ணிடுறான். இல்லைங்க, வந்து கிடைச்ச பிறகு தானே thanks சொல்றது கிடையாது. அதுதான் அவிசுவாசி. அவிசுவாசி வந்து கிடைச்ச பிறகு thanks என்னவான், பாட்டு பாடுவான், டேம்பரின் வாசிப்பான். 3 நாளில் அது கதை முடிஞ்சு போயிடும். விசுவாசினா என்ன? தேவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? கேட்கும் போதே எனக்கு தேவன் நிச்சயம் தருவார்னு அவர் நிச்சயம் தர்றதுனால கேட்கும் போதே thanks சொல்லிடுறான். எத்தனை பேர் இருக்கிறீங்க?
யார்கிட்ட கேட்கிறோம்? நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? வாக்கு மாறாதவர், பொய்யுரையாத கர்த்தர். அவர் தருவாரா தரமாட்டாரா? நிச்சயமா தருவார். அப்ப தருவார்னு சொன்னா அவர் தர்ற வரைக்கும் ஏன் காத்திருக்கணும் thanks சொல்றதுக்கு? நான் இப்பவே தேங்க்ஸோட சேர்த்து ஜெபம் பண்ணிடுறேன். இருக்கீங்களா? ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பங்களை அவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவைகள், நான் அவர்களை துரத்தி விடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் சொல்லி கொண்டாயானால். அதாவது பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் போன பிறகு என்ன எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி தர்றாரு. அங்கே போன பிறகு அந்த ஜாதிகளெல்லாம் துரத்திட்டு நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க வந்து அந்த ஜாதிகள்லாம் பார்த்துட்டு அவங்கெல்லாம் வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ராஜாக்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய தேசமாக இருக்குது, இராணுவம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இவரெல்லாம் பெருத்த ஜாதிகளாக இருக்கிறார்களே, அவர்களை துரத்தி விடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் நீ சொல்லி கொண்டாயானால். அதாவது அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா, ஐயோ இவ்வளோ பெரிய ஜாதியை நான் எப்படி துரத்துறது, நான் சாதாரண ஜனம், இவங்க ஆடு மேய்க்கிற ஒரு ஜாதி, இவ்வளோ பெரிய ஜாதிகளை கொண்டு போய் எப்படி நான் துரத்திட்டு இதை ஆக்கியபை பண்ணுறது இடத்த அப்படின்னு சொல்லி நீ யோசித்தீர்கள் என்றால் என்ன பண்ணணும்னு சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் 18ஆம் வசனம் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததையும் உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து. ஆஹா, எப்படி சொல்றாரு பாருங்க, எல்லாம் சொல்லுங்க, நன்றாய் நினைத்து. எதை நன்றாய் நினைக்க சொல்றாரு? தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததை நன்றாய் நினைச்சுப்பார். எங்க செஞ்சாரு? கிளம்புறதுக்கு முன்னாடியே செஞ்சாரு. பல்வேறு வாதைகளை அனுப்பினார் இல்லையா பார்வோனுக்கும் அந்த எகிப்தியருக்கும், அதெல்லாம் எண்ணிப்பார். உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளை, பின்னால துரத்துறான், முன்னால சிவந்த சமுத்திரம், பெரிய சோதனை, அதை எண்ணிப்பார். அங்கே என்ன நடந்தது யோசித்துப்பார் என்றார். அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து. அதாவது கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா காரியங்களையும் நன்றாய் நினைத்து. எல்லாம் சொல்லுங்க, நன்றாய் நினைத்து. இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும். தினந்தோறும் என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் எடுக்கணும். தினந்தோறும் கொஞ்ச நேரம் எடுத்து தனியாக போய் உட்காந்து என்ன பண்ணணும்? நன்றாய் நினைக்க வேணும். எதை நினச்சி பார்க்கணும்? கர்த்தர் எப்படியெல்லாம் அற்புதம் செஞ்சிருக்கிறார், நம்மளை எங்கேருந்து எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறாரு, எப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறார், எப்படி படிப்பு கொடுத்தாரு, எப்படி வேலையை கொடுத்தாரு, எப்படி இந்த வருமானத்தை கொடுத்தாரு, எப்படி வீட்டை கொடுத்தாரு, எப்படி நல்ல காரியங்களை கர்த்தர் கொடுத்தார், எப்படி நன்மையெல்லாம் செஞ்சிருக்கிறார், நாம் நினைச்சதும் கேட்கறதுக்கு மேலாக எப்படி அவர் செஞ்சிருக்கிறார், அவையெல்லாம் நன்றாய் நினைத்து. எல்லாம் சொல்லுங்க, நன்றாய் நினைத்து. நிறைய பேர் பேசுறதுலேயே நேரத்தை செலவழிச்சிடுறோம். காலைல எந்திரிச்சோன்னா வள வள வளவன்னு பேசுறது.
என்ன பேசுகிறோம்? அதான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்ல, இப்படியே போனால் அவ்வளோதான், இது எல்லாம் ஒன்றும் உருப்படுற மாதிரி தெரியல, இது எங்கே போய் முடியுமோ? அதை பேசுறதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? நன்றாய் நினைத்து, நன்றாக நினச்சி பார்த்துட்டு வந்தீங்கன்னா வேறு மாதிரி பேசுவீங்க. எப்படி பேசுவீங்க? கர்த்தர் இவ்வளோ நாளாக என்னை அற்புத விதமாக காத்து வர்றாரு, எவ்வளோ பெரிய பெரிய காரியங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு. நான் முடியாதுன்னு நினச்ச நேரத்தில் கர்த்தர் பெரிய அற்புதமாக காப்பாற்றி இருக்கிறாரு, அற்புதமாக தேவையை சந்தித்து இருக்கிறாரு. இந்த முறையும் இந்த தேவையின் மத்தியில் இந்த பெரிய ஜாதிகளை பார்த்து எப்படி இவர்களை புரட்டுறதுன்னு யோசிக்கும் போது இதை யோசித்து பாருன்றார் இல்லையா? அவங்க பெரிய ஜாதியை கண்டு பயந்துட்டு இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு பெரிய பிரச்சனையை கண்டு பயந்துட்டு இருக்கிறோம். அப்போ இப்போ காண்ற இந்த பெரிய பிரச்சனை கர்த்தருக்கு ஒன்றுமே கிடையாது. மாறாவின் தண்ணீர் கசப்புங்கிறது நமக்கு பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது, ஆனால் அவருக்கு அது பெரிய பிரச்சனையே கிடையாது. அதுக்கு என்ன பெரிய ரொம்ப சிம்பிள் மேட்டர். வனாந்திரத்தில் மினரல் வாட்டர் கொடுத்தாரு அவங்களுக்கு. ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணியில் போடுனார், போட்டோன்னு மதுரமாயிற்று. ரொம்ப சிம்பிள். கர்த்தர் வந்து நம்ம எதை பெருசாக நினைச்சு ஐயோ கையோன்றோமோ அது வந்து கர்த்தருக்கு ஒன்றுமே கிடையாது. பின்னால் பார்வோனுடைய சேனை, முன்னால் சிவந்த சமுத்திரம், நம்ம நினைக்கிற போகிறதுக்கு வழியே இல்லை, அவ்வளோதான் போச்சு, ரெண்டு பக்கமும் போட்டு நசுக்கிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு தெரியுது. ஆனால் கர்த்தர் ரொம்ப சிம்பிளாக பிளந்து விட்டார், நீ போன்றாரு. அவன் துரத்திக்கிட்டு வரும்போது பின்னால் வருகிறவன் மூழ்கடிக்கப்படுறான், ஒருத்தன் கூட மீந்தவில்லைன்னு சொல்லி இருக்குது. அப்படி பண்ணார் கர்த்தர். நான் சொல்லுகிறேன், நினைத்து பாருங்கள் கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும். நான் ஒவ்வொரு நாளும் அதை எண்ணி பார்க்கிறேன். கர்த்தர் எங்கிருந்து எப்படி கொண்டு வந்தார், நான் எப்படி ஆரம்பித்தேன், என்ன செய்தேன், கர்த்தர் எனக்கு எப்படி நன்மை செய்திருக்கிறார், எவ்வளோ பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், பொல்லாத மனிதர்களுடைய கையிலிருந்து தப்பு வைத்திருக்கிறார், சதி திட்டங்களிலிருந்து தப்பு வைத்திருக்கிறார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார், நோய்களிலிருந்து தப்பு வைத்திருக்கிறார், எல்லா ஆபத்திலிருந்து தப்பு வைத்திருக்கிறார், கேடுகளிலிருந்து தப்பு வைத்திருக்கிறார். அதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆமென். எண்ணி பார்க்குறீங்களா? அது ஒரு நல்ல கான்டெம்ப்ளேஷன். எண்ணி பார்க்கிறது என்று ரொம்ப நல்ல காரியம். எதையாவது எண்ணி பார்த்துட்டு இருக்கார், பிரச்சனையே யோசிச்சுட்டு ஐயோ என்ன ஆகுமோ, அது பூதாகரமாக கிளம்புதாக்கும், இது பெரிய பேயா இருக்கும் போல இருக்குது, இது என்ன ஆகுமோ தெரியல, அப்படி யோசிக்கக்கூடாது. எப்படி யோசிக்கணும்? கர்த்தர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய அதிசயங்களை அற்புதங்களை செய்தார்னு யோசித்து பார்க்கணும். ஒன்றுமே இல்லையா, பைபிளில் என்ன செய்திருக்கார், மற்றவங்களுக்கு என்ன செஞ்சார்னு பாருங்க. அதை எண்ணி பார்த்து யோசித்து கொண்டிருங்கள், அதை தியானித்து கொண்டிருங்கள். என்றால் கர்த்தர் அவைகளையே உங்களுக்கும் அவர் செய்வார். இருக்கீங்களா? அவர்களுக்கு செய்ததை உங்களுக்கும் அவர் செய்வார். பாருங்க, வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கு எகிப்திற்கு அவருக்கு செய்ததையும் சொல்லிட்டு 19ஆம் வசனத்தில் கண்ட அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. எல்லாம் சொல்லுங்க, பயப்படாதிரு. நினைச்சு பார்த்தோன்னா பயம் போயிடுது பாருங்க. நினைச்சு பார்க்கலன்னா பயம் இருக்கும், நினைச்சு பார்த்தோன்னா பயம் போயிடுது. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். மீதியாயிருந்து உனக்கு தப்பி ஒளித்துக் கொள்கிறவர்களும் அழிந்து போக மட்டும் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே குளவிகளை அனுப்புவார். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார்.
உங்களுக்குள்ளே இருக்கிறாருன்னா அங்கே வந்து அவர்கள் மத்தியில் இருக்கிறார்ன்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்குது. நமக்கு வந்து அதை விட பெட்டரா நமக்குள்ளாகவே இருக்கிறார். அவர்கள் ஜனக்கூட்டமாக இருந்தாங்க, அவங்க மத்தியில் இருந்தார். இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கிறார். தனியாக பிரயாணப்படும் போது உங்களுக்குள்ளே இருக்கிறார். தனியாக தவித்து கொண்டிருக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிறார். தனியாக நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். பிரச்சனைகளை தனியாக நீங்கள் சந்திக்கும் போது அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். நமக்குள்ள இருக்கிற தேவன் எப்படிப்பட்ட தேவன்? வல்லமையும் பயங்கரமான தேவன். விரோதிகள்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்குள்ள இருக்கிறவர் அதை காட்டில பெரியவர். அந்த ஜாதிகளும் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு துரத்தி விடுவார். ஏங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக விரட்டி அடிச்சிட்டா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாமே. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சொல்கிறார் பாரு, நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம், நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். சொல்கிறாரு, ஒரேடியாக துரத்திடாதப்பா, அவங்களை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோ, ஆக்கியபை பண்ணிட்டு இருக்கட்டும். அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக துரத்தி, நீ ஆக்கியபை பண்ண பண்ண அவனை வெளியேற்றி, ஏன்னா எல்லாரையும் வெளியேற்றினா நிறைய காட்டு மிருகம் தான் உள்ள இருக்குன்றார். இருக்கீங்களா? கர்த்தர் ஐடியாவில் பெரிய ஆள், நம்மளை விட ஐடியாவில் அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் முன்கூட்டியே சிந்திக்கிறவராய் இருக்கிறார். பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போகணும்னு மனசு வச்சுட்டாரு. அவர் கொண்டு போக வல்லவராய் இருக்கிறார். நான் சொல்லுகிறேன், நீங்கள் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை அடைய வேண்டும். அதாவது தேவன் உங்களுக்காக ஏற்படுத்தியிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும்? தீர்மானிக்க வேணும். கர்த்தர் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறார், உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி. அவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி இருக்கிறார். நீங்க வழியில சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அவருடைய வல்லமையை உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காகவே ஒழிய உங்களை அழிக்கிறதுக்காக அல்ல. ஹலோ, இருக்கீங்களா? அவர் தான் கொண்டாந்தார் சிவத்த சமுத்திரத்துக்கிட்ட. எதுக்கு? வல்லமையை காண்பிக்கிறதுக்கு. அவர் தான் கொண்டாந்தார் மாறாவுக்கு, ஏனென்றால் வல்லமையை காண்பிப்பதற்கு. அவர் தான் கொண்டாந்தார் சாப்பாடு இல்லாத காட்டுக்கு, ஏனென்றால் எப்படி தூளத்தனையாக கடற்கரை மணலத்தனியாக கொண்டு வந்து கொட்ட முடியும்னு காண்பிக்கிறதுக்காக. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அப்படி எண்ணுங்கள். விசுவாசத்தை உள்ளத்தில் வையுங்கள், அவிசுவாசத்தை நீக்குங்கள். உங்கள் பிரச்சனைகள் ஆண்டவருடைய பார்வையில் ஒன்றுமே இல்லை. எளிதாக ஒரு நிமிஷத்திலே அவர் அதை மாற்றி தர வல்லவராய் இருக்கிறார்.